இப்போ நான் ரசத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த
1 ரூபாய்க்கு இட்லி, 1 ரூபாய்க்கு வடை.
இப்போ வந்து மட்டன் கிரேவி வட போயினோம். அம்மா கிச்சன் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அம்மா உணவகம் எங்கே இருக்குன்னா எட்டோபிக்கோவில் வந்திருக்கிறேன். இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா இவன் வந்து தெரிஞ்சுதானே ஜெயலலிதா அம்மா. அங்கே வந்து இந்தியாவில் சென்னையில் நிறைய அம்மா உணவகம் ஒன்று இருக்குது. தஞ்சாவூர் ஒரு ஆள் தான் ஓனர் இந்த எல்லாத்துக்கும் அம்மா உணவகம். இப்படி நிறைய இடத்துக்கு கனடாவில் அமெரிக்காவில் எல்லாம் இருக்குது அம்மா கிச்சன். இப்படிதான் என்ட்ரன்ஸ் இருக்குது. வெரி சிம்பிளாக இருக்குன்னு இந்த இடம். சாப்பாடு இருக்காம இது வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் இருக்காம் இந்த இப்படி சாப்பாடு. சரி போய் பார்ப்போம். இருக்குன்னு பாருங்க எட்டோபிகோவில் இது நிறைய இருக்காக்கம் ஒரு இடத்த. $1 பாருங்க, $1 மீல். விலையெல்லாம் நல்ல மலிவாக தானே இருக்கு. நிறைய ஆப்ஷன் இருக்குண்ணா இங்க.
ஆப்ஷன்ஸ்.
இதுதான் ஸ்பெஷல் இங்க. இது நல்லா இருக்கும் என்ன சாப்பிட்டு ஒரு நாளைக்கு வேற தான் வேணும் இதுக்காண்டி.
Saturday Sunday
நான் வெஜிடேரியன்ஸ் அவ்வளோ நான் வெஜிடேரியன்லாம் அவ்வளோ இது இருக்குண்ணே. ஓகே, வாழையில கொண்டு வந்து வச்சாச்சு. முதல் வாழையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு கழுவணும். ஓகே ரெடி, சாப்பாட்டுக்கு ரெடி. வடை வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு பகோடாவா என்ன சொல்றது இங்க? பகோடா. இந்த தயிரும் ஊறுகாயும் வச்சிருக்கணும். இது என்ன சிக்கன்? சிக்கன் 65 வச்சாச்சு. மீன் வந்து ஒரு சிவப்பு கலர்ல இருக்கு.
பாம்ஃப்ரெட் மீன்.
கொஞ்சம் கொஞ்சமா வந்து இருக்கு, பார்க்கவே ஆசையா இருக்கு.
So today you are getting the gulab jamun like normal days.
இதுதான் இது வந்து எங்களுக்கு குலாப் ஜாமுன் தந்திருக்கணும். நார்மலா சனி ஞாயிறு தான் இந்த இது இருக்கு. ஆனா எங்களுக்கு ஸ்பெஷலா இப்போ செய்து தருகிறோம். இல்லாட்டி வந்து பாயாசம் தான் இங்க கிடைக்கும் இந்த நாட்கள்ல. போய் சாப்பிட தொடங்கலாம். ஆனால் நிறைய ஐட்டம் வந்து இப்போ பரோட்டா தர போயினோம். அதே மாதிரி ரைஸ் வரும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சுக்கா, மட்டன் சுக்கா எல்லாம் இருக்கு. அதே மாதிரி வெஜிடபிளும் இங்கே இருக்குது. வந்து தாலி வந்து வெஜிடபிள்லையும் இருக்குது. அதையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சனி ஞாயிறு தான் நீங்கள் இதுகளெல்லாம் அவைலபிளாக இருக்குது. கிழமை நாள் வந்தால் வேறு வேறு விதமான சாப்பாடுகள் இந்த மெனு கார்டில் இருக்குது. நீங்கள் இந்த ஆன்லைன்லையும் பார்த்துக்கொள்ளலாம்.
மற்றது இங்கே என்ன ஸ்பெஷல்னா இங்கே பாருங்க, டைனின் $1 இருக்குது. இப்போ காலமை சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் $5 இருக்குது. விலையெல்லாம் நல்ல குறைவாக தான் இருக்குது. சரி, நாங்கள் லைட்டாக சாப்பிட தொடங்குவோம். நல்லா இருக்குது. சிக்கன் 65 கடலை மாவில் பகோடா நல்ல சாஃப்டாக இருக்கு. நல்லா பொறிபட்டு இருக்கு. ஆனால் நல்லா ஹார்டாக இல்லை, அமர்ந்து ஈஸியாக இருக்கு. அதோட இப்போ எங்களுக்கு பரோட்டா வந்துருக்கு. இப்போ எங்களுக்காண்டி தோசையும் போட்டிருக்கணும். ஸ்பெஷலாக எண்ணெயெல்லாம் விட்டு.
அது வந்து லைக் அதாவது நியூ இயர் ஸ்பெஷல் அந்த மாதிரி இருக்கிற டயத்துல வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ்லாம் வரும்.
இன்றைக்கு எங்களுக்கு ஸ்பெஷலாக தான் வந்துருக்குது. இங்கே வேணுங்க. ஓகே, இல்லை நாங்கள் தோசையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. எண்ணெயெல்லாம் விட்டு நெய் விட்டுருக்கணும் போல இருக்கு. அதே மாதிரி இப்போ பரோட்டா ஒன்று வந்தது. அதே மாதிரி இவ்வளோ வந்துருக்கு. என்னென்னா இன்றைக்கு வந்து உண்மையாக அந்த நாள் இல்லை, ஆனாலும் வந்து எங்களுக்கு அண்டி ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அவைக்கு நன்றி சொல்லணும். இப்போ வந்து வேறு வேறு ரைஸ் எல்லாம் வந்து கொண்டு இருக்க போகுது. தான் நார்மலாக இப்படி இருக்கும் பாருங்க அந்த ஃபோட்டோ. இவ்வளோ சாப்பாடு இருக்கும். இன்றைக்கு வந்து இப்போ வந்து மட்டன் கிரேவி விட போயினோம். அப்போ நாங்கள் சாப்பிட தொடங்குறோம்.
ம்.
ரைஸும் வருமா?
ஆமாம், ரைஸ்.
ஒரு ஸ்டெப் ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்தா வரும்.
ஸ்டெப் ஸ்டெப்பாக.
Okay okay. இறால் வதக்கல் மாதிரி இருக்கு. மட்டன் சுக்கா. மட்டன் அது மட்டன் சுக்கா. ஐயோ நிறைய போட்டுட்டீங்க. இப்போ இதை என்ன சாப்பிட்றேன் நான்? இங்கே பாருங்க,
கோபி 65.
கோபி 65. ஓகே, கொஞ்சம் ரைஸை வைங்க. எப்படி வைங்க?
கொஞ்சம் வாங்க.
ஓகே, காணும்.
நல்லா இருக்கா ஃபுட்டெல்லாம்?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. ஓகே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். பாருங்க எவ்வளோ வெரைட்டியாக இருக்குண்டு. சரி, சாப்பிடுவோம். முதல்ல வந்து பிரியாணியை ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்ல ஒரு காரசாரமாக இருக்குது பிரியாணி.
ஏன் அந்த டைம்ல பாக்குற? நேத்து அவ்வளவு பிஸி. கேட்டா நீ தான் எடிட் பண்ணா. சத்தியமா சொன்ன மச்சான்.
இது வந்து பரக்கோழி என்ன? சிக்கன் என்ன மாதிரி தான், பரக்கோழி. இந்த வெஜிடபிள் நல்ல ஃப்ரைங்க. கோபின்னு சொன்னோம். சிக்கன் 65.
கேட்டா நம்ம தான் பண்ணணுமா? மாட்டிட்டு டெத் பெட்ல
ஃபிஷ் இருக்கு. பிரியாணி சூப்பராக இருக்கு. அடுத்தது வந்து பரோட்டாவும் மட்டன் கறியும் சாப்பிட போகிறோம். பரோட்டாவும் மட்டன் கறியும் குருமா, மட்டன் குருமா.
குருமா.
ஒவ்வொரு யுனிக்கான டேஸ்டாக இருக்கு வேண்டியதான். பிரியாணியும் நல்லா இருக்கும். இப்போ வந்து அடுத்ததான் மட்டன் சுக்கா சாப்பிட்டு பார்க்க போகிறேன். மட்டன் சுக்கா. அதே மாதிரி கொஞ்சம் தயிரையும் விட்டா இந்த பிரியாணிக்கு ஊறுகாயம் போட்டு, ஊறுகாய் வந்து நாங்கள் அந்த இந்தியாவில் ஒரு இடத்துல சாப்பிடக்க அந்த பிரியாணிக்கு ஊறுகாய் வைப்பேன், அது ஒரு வேறு டேஸ்ட் ஒன்று வரும்.
ஆ
பிரியாணிக்கு நல்லா இருக்கு ஊறுகாயும் தயிரும்.
சாம்பார்.
அடுத்ததான் ரைஸ் வந்திருக்கு, ரசமும் வந்து வச்சிருக்கணும். இதுவும் சாப்பிடணுமா? அடுத்தது கொஞ்சம் ரைஸ் எடுப்போம்.
இது கூட அப்பளமும் வரும் சார். ஆக்சுவலாக வந்து லைக் இது வந்து ஒரு அப்பளம் தான் இருக்குது இப்போதைக்கு.
ஓகே தாங்க.
அப்பா
ஏன்னா இது வந்து லைக் நியூ இயர்.
எதை சாப்பிட்றேன்னு தெரியாம இருக்கு. இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு. வடை, தோசையும் தந்திருக்கணும். மட்டன் மேலே மாதிரி இருக்கு. இங்கே வரும் மட்டன் சுக்கா. அப்பளம் இப்போ தான் கூட தந்தவன். இல்லை, நாங்கள் வந்து நியூ இயர் பிளானுக்காண்டி திடீரென அரேஞ்ச் பண்ண இது.
கிட்ட இல்லை, கல்யாண வீடுகளில் போனால் அப்படி தரிசனம் போல இருக்கு.
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ரைஸும் ரசமும் போட்டு சாப்பிட போகிறோம். ரசம் கொண்டு வந்துருக்கிறோம். கூட சென்னையில் அப்படி தான் ரசம் வந்து ரைஸை பிளெயினாக சாப்பிடுவீங்க, நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு இங்கே ஊறுகாய் எல்லாமே இருக்குது. ஒரு மாதிரி ஒரு ரசத்தை விடுவோம்.
அடுத்தடுத்து
கொஞ்சம் ரசத்தை மேட் பண்ணுவோம்.
வேறு இப்போ பரோட்டா போதுங்களா இல்லை?
நிறைய நாங்கள் நிறைய கொண்டு வந்து இப்படி தான் நார்மலாக இருக்குமா?
ஆமாம், அதுதான்.
நார்மல் இப்படி தான்.
இப்போ நான் ரசத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த ஒயிட் ரைஸ் தந்திருக்கணும். சாப்பிட்டு பார்க்கணும்.
நல்லா இருக்கு உண்மையா. அதோட தயிர் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஊறுகாய் இருக்குது. தயிர் கொஞ்சம் ஊறுகாய் ஆட் பண்ணிட்டு மட்டன் சுக்கா இருக்குது, எல்லாத்தையும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஊறுகாய் புளிப்பிச்சு வைக்க சூப்பராக இருக்கு. அடுத்ததாக குலாப் ஜாமுன் சாப்பிட போகிறேன்.
ஆனால் கோக்கு இல்லை, Coke.
Gulab jamun best class. எல்லாமே சாப்பிட்டாச்சு. உண்மையாக அவ்வளோ விதமான சாப்பாடு, எப்படி டேஸ்டாக இருந்தது. கடைசியாக வந்து சோறும் ரசமும் வந்து வேறு லெவல். எல்லாமே மட்டன் சுக்கா, மட்டன் குருமா எல்லாமே வேறு லெவலாக இருந்தது, நல்லா இருந்தது. உண்மையாக அந்த வாழையில சாப்பாடு நான் மிஸ் பண்ணினேன். ஏன்னா கனடாவில் இப்படி இருக்க மாட்டேன்னு யோசிச்சது. இங்கே வந்து திருப்தியாக இருந்தது. ஊறுகாய், தயிர், ரசம், ஐயோ என்னன்னு சொல்ல தெரியல, அவ்வளோ சூப்பர். சரி, முடிந்து விட்டது. வயிறு தான் இன்றைக்கு ஃபுல் ஆயிட்டுது. உண்மையா சூப்பர் சாப்பாடு. அதுக்கு பிறகு குலாப் ஜாமுனும் சாப்பிட்டு இதாண்டவன். இனி வந்து அந்த இங்க வேலை செய்கிற அண்ணாவோட கதைக்க போகிறோம். என்ன மாதிரி எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க, அந்த டைம் வெளியே எல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு வீடியோ நிறைவு செய்யும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி ஆமாண்ணா.
ஹாய், வணக்கம்.
இது வந்து எங்கே இருக்கு லொக்கேஷன்?
ஆக்சுவலாக இது எட்டோபிகோன்னு சொல்லுவாங்க, ஃபோர் சீசன் பிளேஸ் எட்டோபிகோ, வெஸ்ட் மால் பக்கத்தில்.
ஆமாம்
அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பார்க்கிங்குள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம்.
அம்மாஸ் கிச்சன் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஓ ஆமாம், நல்ல taste.
குவைட் ஃபேமஸ் இந்த ஏரியாலேயே. Thank you, thank you. எப்படி இருந்தது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த new year special banana leaf?
அடுத்து சூப்பராக இருந்தது. என்னென்னா அந்த வாழையில சாப்பாடு அதெல்லாம் நாங்கள் இப்படி இங்கே கனடாவில் இருக்குமோன்னு தெரியல. ஒன்று ரெண்டு தமிழ் கடைகள் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் வந்து இது வந்து நல்ல டேஸ்டாக இருந்தது. எல்லாம் ஒவ்வொரு சாப்பாடும் ரசித்து சாப்பிட்டு நாங்கள்.
Okay, super super. என்னென்ன எது ரொம்ப நல்லா இருந்தது ஓவராலாக?
எங்களுக்கு மட்டன் சுக்கா எல்லாமே, சிக்கன் 65 எல்லாமே. பிரதானமாக சொல்லணுமெண்டா ரசமும் சோறும் கடைசியாக சாப்பிட எல்லாத்தையும் விட திருப்தியாக இருக்கு. அதை விட எல்லாமே இருக்குல்ல.
Thank you, thank you.
பங்கொண்டையில் வந்து ஊறுகாய் இருக்குது, தயிர் இருக்குது, எல்லாமே டேஸ்டாக இருக்குது.
Okay
சும்மா இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. அதோட குலாப் ஜாமுனும் நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்கு.
okay, thank you, thank you.
எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே ஹோம்மேட்.
ஆமாம்.
ஆக்சுவலாக நம்ம லீஃப் வந்து இந்தியாவிலேருந்து வர வைக்கணும் இதுக்காகவே.
ஆ
லீஃபு சாட்டர்டேஸ் வந்து ஒரு 350 to 400 பண்ணுறோம். சண்டேஸ் வந்து 450 to 500 service பண்ணுறோம்.
ஆஹா.
இது 5-6 பேட்சஸாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸ் மட்டும் 6 பேட்சஸாக ப்ரீ புக்கிங் பண்ணோம்.
ஓ, இது வந்து புக் பண்ணியா வரணும்?
நம்ம ஆன்லைனில் வெப்சைட்டில் நம்பர் இருக்கும், அதில் ப்ரீ புக்கிங் பண்ணி நீங்கள் எத்தனை பேரோ புக்கிங் வந்து த்ரூ அவுட் the week ஓப்பனாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வரீங்களோ புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா க்யூவில் வெயிட் பண்ண தேவையில்ல.
ஆ
ஜஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் ப்ரையராக நீங்கள் அரைவ் பண்ணீங்கன்னா அழகாக நம்ம இது பண்ணலாம்.
ஓ, இப்போ இந்த பிரான்ச் எங்கெங்க இருக்குது?
ஆக்சுவலாக இங்கே வந்து கனடாவில் வந்து ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று வந்து இந்த 18 ஃபோர் சீசன் பிளேஸ் எட்டோபிகோ, இன்னொன்று வந்து 2286 கிங்ஸ்டன் ரோடு ஸ்கார்ப்ரோவில் இருக்குது.
ஆ ஆ ஆ, ஸ்காப்ரோல இருக்கா?
Midland Avenue Scarborough, Midland Avenue main intersection ஸ்கார்ப்ரோவில் இருக்குது.
Okay, Midland. ஆ, Okay okay. ஆ ம்
அப்புறம் வந்து யூஎஸ்ல தான் ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் ஆச்சு, நியூ ஜெர்சியில்.
ஆமாம்.
அங்கேயே ஒரு ரெண்டு பிரான்ச் இருக்குது. அதுக்கப்புறம் நெவார்க்கில் இருக்குது.
ஆ, யூஎஸ்ல இருக்கு.
அதுக்கப்புறம் பஃபலோ. நீங்கள் நயகரா போகிறீங்க, அங்கே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் பார்டர் கிராஸ் பண்ணாலே நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்கு.
ஓ, மற்றது நாங்கள் ப்ரைஸ் வைஸாக பார்க்குறோம். இப்போ இந்த ப்ரைஸ் எல்லாம் நல்லா லோவாக கொடுத்துருக்குறீங்க, என்ன காரணம்?
ம் அது ஆக்சுவலாக நம்ம ஓனர் வந்து புரட்சி தலைவர் அம்மாவோட பெரிய டிவோட்டி.
ஆ,
அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து இருக்காங்க, பார்ட்டியில் இருக்காங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்காங்க.
ஓகே ஓகே.
அவங்க கிட்டேருந்து இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே இதை இன்ஸ்பயர் ஆகி அம்மா வந்து ஊரில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ சென்னையில் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு இட்லி, 1 ரூபாய்க்கு வடை, அந்த மினிமம் சாப்பாடு, இந்த சப்பாத்தி குருமா மினிமம் சாப்பாடு, அப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போ, அதெல்லாம் கம்மி ரேட்டில்.
ஆமாம், நான் சாப்பிட்றேன் மேடம். ஆ ஆமாம்,
ஆனால் அம்மா கூட பண்ணாததை இவர் பண்ணியிருக்காரு. எதுனா இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போ.
அதான் $5 கனடாவில்.
இது வந்து அம்மா கூட பண்ணலை, இவர் பண்ணியிருக்காரு.
என்ன வந்து பாருங்க, இது ஒரு தோசை இருக்குது, இட்லி இருக்கு, வடை இருக்குது, பொங்கல் இருக்கு.
வடை இருக்கு, பொங்கல் இருக்கு, சட்னி, ரெண்டு வகை சட்னி, சாம்பார். இதை சாப்பிட்டாலே இதுக்கு மேலே இது எதுவுமே தேவைப்படாது, திருப்தியா இருக்கும், திருப்தியா இருக்கும்.
இல்ல இல்ல, ஓகே, விளங்குது இவ்வளோ. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அதுதான் ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அவர் ஆக்சுவலா.
ம்
மற்ற அதே மாதிரி இன்னும் $1க்கு குவாலிட்டி எப்படி இருக்கும்னு நீங்க யோசிக்க வேணாம். நீங்க சாப்பிட்டு பார்த்தா தெரியும் அந்த $1க்கு இருக்க குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். இப்போ எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
மார்னிங் 10 o'clock open பண்ணுவோம். ஈவினிங் 4, ஆமாம், ஈவினிங் 4 o'clock brake.
எல்லா நாளும், ஆல் டேஸ்? ஆமாம்.
திருப்பி 5:30 to 10 o'clock night வரைக்கும். சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் 11 o'clock open பண்ணி 5 o'clock close பண்ணுவோம். திருப்பி 6:30 ஓப்பன் பண்ணி 10 o'clock திருப்பி க்ளோஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. சாட்டர்டே சண்டேல தான் இந்த பனானா லீவ்ஸ் இருக்கு.
இந்த பனானா லீவ் சர்வீஸ் இருக்கு.
பாருங்க, நாங்கள் இதில் வந்து எங்களுக்கு நியூ இயர் ஸ்பெஷலாக தான் இன்றைக்கு தந்திருந்தவன்.
ஆமாம்
ஆனால் வந்து ரெகுலராக வர்றது இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது எல்லாமே, ஆமாம்.
இதில் வந்து ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பச்சை கலரில் இருக்குமா என்ன அது?
அந்த க்ரீன் ஃபிஷ் ஃப்ரை வேறு மேரினேஷனில் இருக்கும்.
ஓகே
இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்தது வேறு மேரினேஷனு.
ஓகே.
அந்த மாதிரி நியூ இயர் ஸ்பெஷல்ன்றனால இன்னைக்கு இந்த மாதிரி
இப்போ ப்ரைஸ் வைஸாக வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, அதாவது சாட்டர்டே சாப்பிட்றோன்னா எவ்வளோ வரும் இந்த சாப்பாடு?
22.99 ப்ளஸ் டேக்ஸ் இருக்கும். இப்போ ஃபெப்ரவரி வரைக்கும் நம்மளுக்கு டேக்ஸ் கிடையாது.
ஆ, அப்போ அதே 22.99க்கு சாப்பிடலாம் நான் வெஜிடேரியன்.
அதுக்கப்புறம் ரெகுலராக எப்படி. ஆமாம்,
அதே மாதிரி வெஜிடேரியன்டா என்ன வரும் ஸ்பெஷலாக? என்ன ஸ்பெஷல் வரும்?
1999. கூட்டு, பொரியல், வத்த குழம்பு, அந்த மாதிரி சாம்பார், ரசம், பக்கோடா, வடை எல்லாமே எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
ஆ, வத்த குழம்பு எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
பாயாசம் கொடுப்போம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
பாயாசம் குவைட் ஃபேமஸ் இங்கே. இன்னைக்கு நீங்கள் குலாப் ஜாமுன் ட்ரை பண்ணீங்க ஸ்பெஷல்னால.
ஓகே. மற்றதென்ன என்னென்னா உண்மையாக வந்து இவ்வளோ வெரைட்டியாக சாப்பாடு தந்து கொண்டு இருந்த நீங்கள் உண்மையாக அவ்வளோ ஒரு ஆளால சாப்பிடலாம். இவ்வளோ கூட அமௌண்ட் கூட, அதாவது குவான்டிட்டி கூட.
அது குவான்டிட்டி.
நல்லா இருந்தது உண்மையா. நல்ல அனுபவத்தை தந்த நீங்கள்.
Thank you, thank you, thank you. Nice meeting you.
Okay ஓகேண்ணா, நான் இப்போ நாங்கள் காணொலி நிறைய வருவோம்.
And thanks.
okay okay bye.
Okay, thank you, thank you, bye.
ஏமண்ணா அவர்கிட்ட வந்திருக்கிறேன். இந்த பாருங்க எவ்வளோ சாக்லேட் வேண்டி வச்சுக்கிறேன். இதெல்லாம் நல்ல
பெல்ஜியம்.
இது நாங்கள் அநேகமாக சாப்பிடணும். இது தெரியாது.
அது 100.
ஆனால் இது சில இது இல்லை, இது நல்ல ஃபேமஸ் தானே.
இது லிண்ட். ஓ, இது.
ஓகே.